நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு கஸ்டமருக்கு நாம ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி சோலார் போட்டு கொடுத்துருந்தோம். மூன்றரை கிலோவாட் சிஸ்டம். அது ஒரு நாளைக்கு ஜென்ரேஷன் பண்ண ரிப்போர்ட்டை தான் ஷேர் பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு புள்ளி ஒம்பது யூனிட்டு அவருக்கு வந்து ஜென்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்கு. அப்போ இருபத்தி நாலு புள்ளி ஒம்பது divide by three point five four five அவருக்கு போட்ட சோலார் பேனலுடைய கெப்பாசிட்டி டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு யூனிட் வரைக்கும் அவருக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு. இது அதானி சோலார் பேனல் வித் டை இன்வெர்ட்டருடைய காம்பினேஷன். மினிமம் ஜென்ரேஷன் ஒரு நாளைக்கு ஃபைவ் யூனிட்ஸ்னு வச்சாலுமே ஒரு கிலோ சிஸ்டம் ஒரு நாளைக்கு ஃபைவ் யூனிட்டு, அதே போல் பத்து நாளைக்கு ஐம்பது யூனிட், ஒரு மாதத்துக்கு நூற்றம்பது யூனிட் வரைக்கும் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அப்போ த்ரீ கிலோ சிஸ்டம் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட மாதத்துக்கு நானூற்றம்பது யூனிட் வரைக்கும் உங்களுக்கு ஜென்ரேஷன் கிடைக்கும். இப்போ ரெண்டு மாதம் தான் நம்மளுடைய பில்லிங் சைக்கிள் இருக்குது அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் யூனிட் வரைக்கும் உங்களுக்கு சோலார் மூலியமாகவே உங்களுக்கு மின்சாரம் கிடைக்கும். தொள்ளாயிரம் யூனிட் நீங்கள் இபி பவரை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சோலார் மூலியமாக முழுமையாக சுவிட்ச் ஆவீங்க. அந்த தொள்ளாயிரம் யூனிட் நீங்கள் இபிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களுடைய சோலார் மூலியமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மூணு கிலோ சிஸ்டம் அமைக்கிறதுக்கு ஒரு லட்சத்தி ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் செலவாகும் வித்தவுட் ஜிஎஸ்டி. இதில் உங்களுக்கு எழுபத்தெட்டாயிரம் வரைக்கும் மானியமும் கிடைக்கும். அப்படிங்கும் பொழுது சோலார் மூலியமாக சுவிட்ச் ஆகுறதுனால உங்களுடைய மின்சார கட்டணம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரை உங்களால் சேமிக்க முடியும். உங்களும் உங்கள் வீட்டுக்கும் சோலார் போடணுமா? கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. Eight four three eight one zero seven two six nine. மானியத்தோடு உங்கள் வீடுகளில் சோலார் நிறுவனமா? கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.